ஊன் கலந்து உயிர் கலந்து தேன் கலந்த பலாச்சொலை போல் தித்திக்கும் தமிழே, நீ வாழ்ந்து என்னை வாழ்த்து. இன்றைய தினம் நமது சிறகுகளின் கல்வி ஆண்டு விழா. இந்த ஆண்டு விழாவை நடத்துவதற்கு தளம் தந்த மைத்துனர் அண்ணா நற்பணி மன்ற ஸ்தாபகர் ராமலிங்கம் அவர்களுக்கும் அவருடன் கூட இருந்து பணியாற்றுகின்ற நிர்வாகிகளுக்கும் தலைமைச் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், கௌரவ தலைவர் அவர்களுக்கும் முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது உறவு சிரஞ்சீவி அவர்களின் உடல் தானம் பற்றி சொற்பொழிவாற்ற பணிக்கப்பட்டிருக்கிறேன். உறவு சிரஞ்சீவியை பற்றி அவருடைய உடல் தானத்தை விவரிப்பதற்கு முன்பு அவரால் நமது தலைமைச் சங்கத்தில் குறைந்தது ஒரு 10 ஆண்டுகள் அவருடைய தடம் பதியாமல் எந்த நிகழ்வுகளும் நடந்ததில்லை. தலைமைச் சங்க நிர்வாகிகள் அவர்களுக்கு நிழலாக இருந்து அவர் எந்த ஊருக்கு போனாலும் அவர்களுடன் சங்க நோட்டு புத்தகங்களை ஒரு வெள்ளைப்பையில் போட்டுக்கொண்டு ஓடோடி சென்று அவர்களுக்கு உற்ற துணையாக இருந்தவர். விரல் நுனியில் போன மாதம் எந்த ஊரிலே கூட்டம் நடத்தினோம், என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றினோம் என்று தலைமை நிர்வாகிகள் கேட்டால் விரல் நுனியில் வைத்திருந்து விவரங்களை சொல்லக்கூடியவர். அது மட்டுமல்ல, இணையதள வசதி, ஊடக வசதி, செல்போன், வாட்ஸ்அப், பேஸ்புக் இல்லாத அந்த காலத்தில் உறவு இதழ் தொடங்கப்பட்டு நம்மளால் அவரை ஆசிரியராக நியமிக்கப்பட்டு இந்த ஊடக பெருக்கங்கள், தொலைபேசி, பேஸ்புக்குகள் இல்லாத காலத்தில் நமது சமூக உறவுகளுக்கு செய்தி தொடர்பாளராக இருந்து மிகப்பெரிய செயற்கரிய செயலை செய்தவர் நண்பர் உறவு சிரஞ்சீவி. அது மட்டுமல்ல, இந்த சங்கத்துக்கென்று ஒரு சட்ட புத்தகம் வேண்டும் என்று பெரியோர்களால் முடிவு செய்யப்பட்டு அந்த சட்ட புத்தகம் இயற்றுவதற்கு ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவிலே என்னை தலைவராக நியமித்து அந்த சட்ட புத்தகம் கும்பகோணம் தலைமைச் சங்கத்திலே வெளியிடப்பட்டது. எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், உறவு சிரஞ்சீவியின் பணி நான் அதற்கு தலைவனாக இருந்ததனால் தோளோடு தோள் என்று எனக்கு உதவி செய்தார். அந்த ஒப்பற்ற உறவு சிரஞ்சீவி என்று தன்னுடைய உடலை தானமாக அளித்திருக்கிறார். உடல் தானம் என்பது சும்மா வாயில இல்லை, அது ஒரு வரலாற்று நிகழ்வு. சாதாரணமாக உறவு சிரஞ்சீவியை மண்ணில் புதைத்திருந்தால் மண்ணுக்கு இரையாகி புழுவாகி பூண்டாகி இருப்பார். அல்லது எரிதனில் அவரை எரித்திருந்தால் அந்த தீயிலே கருகாகி சாம்பலாய் உருவாகி தண்ணீரில் சங்கமித்திருப்பார் என்று தன்னுடைய உடலை தானமாக தந்த அந்த தங்கத்தின் தங்கத்தை பாராட்ட வேண்டாமா? கைதட்டுங்கள். அந்த தங்கத்தின் தங்கத்தை பாராட்ட வேண்டாமா? அது மட்டுமல்ல, உதாரணமாக ஒரு விபத்து நடந்து விட்டது. அந்த விபத்திலே ஒருத்தர் மறைந்து விட்டால் அந்த உடலை உடல் கூறு செய்ய வேண்டும். இது சட்ட விதி. அந்த உடல் கூறு, அதாவது பிரேத பரிசோதனை, போஸ்ட்மார்ட்டம், அப்படி செய்வதற்கு அவருடைய உடலை கீறாதீர்கள், அவருடைய உடலை மின்னம் பண்ணாதீர்கள், அதற்குரிய கையூட்டு தொகை எவ்வளவு வேண்டுமானாலும் தருகிறோம், அந்த உடலை அப்படியே கொடுங்கள் என்று கேட்ட இந்த சமுதாயத்தில் தன்னுடைய உடலையே பரிசாக அளித்த அந்த பைந்தமிழ் உறவு சிரஞ்சீவை மறக்கவா முடியும்? கட்டணம் வாங்கி மருத்துவம் பார்த்த ஒரு டாக்டரிடம் விடைபெற்று செல்லும் போது என் தந்தையை கடவுள் போல் காப்பாற்றினீர்கள் என்று சொல்கிறோம் ஒரு டாக்டரை. ஆனால் இந்த உறவு சிரஞ்சீவி பல டாக்டர்களை உருவாக்குவதற்கு மருத்துவ பயிற்சி மாணவர்களுக்கு தன்னுடைய உடலையே தானமாக தந்து பரிசாக தந்த பைந்தமிழர். அது மட்டுமல்ல, அவருடைய கண்கள் தானத்துக்கு எடுத்து செல்லப்பட்டது. மற்றும் அவருடைய உடல் கூறுகள் தலையில இருந்து கால் வரைக்கிலும் அவருடைய உள் உறுப்புகள் அத்தனையும் லைவாக பார்த்து இங்கே நினைத்து பாருங்க, சாதாரண விஷயம் இல்லை. அவருடைய உடலை திறந்து அவருடைய உடல் அங்க உறுப்புகளை மருத்துவ பயிற்சி டாக்டர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக தலைமை மருத்துவருடைய துணை கொண்டு சுற்றி ஒரு 20-30 பேர் ஒரு ஷிஃப்ட்டுக்கு, அதே மாதிரி ஒரு நாளைக்கு 3 ஷிஃப்ட்டு 4 ஷிஃப்ட்டு, ஏறக்குறைய ஒரு நாளைக்கு 100 டாக்டர்களை உருவாக்குகின்ற ஒப்பற்ற செயலுக்கு உடந்தையாக இருந்து தன் உறுப்புகளை தானமாக வழங்கிய அந்த உத்தமனை மறக்கவா முடியும்? அது மட்டுமல்ல, அவர் செயற்கரிய செயல்களை செய்தார். அவருடன் நான் பல நேரங்களிலே பேசியிருக்கிறேன். அவருடைய பேச்சுக்களிலே முற்போக்கு சிந்தனைகள் மிகுதியாக இருக்கும்.
முற்போக்கு சிந்தனை இருப்பதனால் அவர் கடவுள் மறுப்பாளர் இல்லை, ஆன்மீக சிந்தனையில் அதிக ஈடுபாடு கொண்டவர். என்றாலும் அவருடைய முற்போக்கு சிந்தனையின் வெளிப்பாடுதான் அவர் உடலை தானமாக கொடுத்தார். அந்த உடல் தானம் என்பது உயிரற்ற உடல்தான். நல்ல கவனிங்க, உயிரற்ற உடல்தான். என்றாலும் பல டாக்டர்களை உருவாக்குவதற்கு உலைக்களமாக இருந்து தன் உடல் உறுப்பை அளித்தாரே அந்த உத்தமனை இந்த கார் உள்ளளவும் கடல் உள்ளளவும் நீர் உள்ளளவும் நிலம் உள்ளளவும் நாம் நினைக்கத்தான் வேண்டும். மறக்க முடியுமா அவன் மனித நேயத்தை? இப்பேற்பட்ட செயலை புரிந்த அல்லது அந்த எண்ணத்தை அவருக்கு ஏற்படுத்திய அந்த எண்ணத்தை தன்னுடைய குடும்பத்தார்களிடம் நேரில் சொன்னாரோ அல்லது எழுத்தின் மூலம் எங்கேயாவது எழுதி வைத்து பதிவு செய்தாரோ தெரியாது நமக்கு. இருந்தாலும் அவர் மறைந்து விட்டார். மறைந்து தன் இரு கண்களால் இந்த உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய உடல் உறுப்புகளால் பல நூறு டாக்டர்கள் உருவாகிறார்கள். இத்தகைய செயல்களை செய்த அந்த அவர் மரித்து விட்டார். அவர் எழுதினாலும் சொன்னாலும் அவர் மரித்த பிறகு அவர் பார்க்கவா போகிறார்? ஆனால் அவருடைய எண்ணத்தை, அவருடைய எழுத்தை செயல் வடிவமாக்கிய அந்த குடும்பத்தாரை நான் கும்பிட்டு வணங்குகிறேன். ஆற்றல் அரிய அரிய பெரிய நமது சமூகத்திற்கு கிடைத்த ஒரு ஒப்பற்ற தங்கம். அவரை மனதார இந்த நேரத்திலே நிழற்படமாக இருந்து காட்சி தந்தாலும் சிரித்து கொண்டே இருப்பவர். அவர் சினங்கொண்டு நான் பார்த்ததே இல்லை. யாரும் அவன் ஒரு வன்படுவான், அவன் ஒரு முரடன், அவன் கடுமையாக பேசக்கூடியவன் என்று சொல்லி நான் கேட்டதே இல்லை, பார்த்ததே இல்லை. அந்த ஒப்பற்ற அந்த மனித செம்மலுக்கு, மனித நேய செயல்வனுக்கு இங்கே அரங்கத்தை கொடுத்து இந்த அரங்கத்திலே அவருடைய நினைவாக இந்த விழாவை நடத்துகின்ற இந்த கல்வி விழாவை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். கல்வி உலகத்திற்கெல்லாம் செல்வத்துக்கெல்லாம் மிகச்சிறந்த செல்வம். அந்த கல்வி செல்வத்தை பெற்று பல பரிசுகளை வாங்குவதற்காக காத்து கொண்டிருக்கிற மாணவ செல்வங்களுக்கு, அவர்களை பெற்றோர்களுக்கும் கடைசியாக ஒரு கருத்தை சொல்லி மாணவ செல்வங்களின் ஒரு எதிர்கால வாழ்வுக்கு வழிகாட்டும் விதமாக ஒரு சிறிய கருத்தை சொல்லி நான் விடைபெறுகிறேன். அன்பான மாணவர்களே, நீங்கள் வேர்வரை எட்டாத நீர்த்துளியாய் இருக்காதீர்கள். வரிய நல்லா கவனிங்க. வேர்வரை எட்டாத நீர்த்துளியாய் இருக்காதீர்கள்.
வண்ணம் கலவாத வானவில்லா இருக்காதீர்கள். வருங்காலத்தில் வரும் பொருள் உரைத்து வறுமையை நீக்கி உன்னாலான பணிகளை ஏழையருக்கு செய்து, தன்னாலான பணிகளை தரமின்றி செய்து, எதிர்காலத்தில் எல்லா துறைகளிலும் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்று உங்களை மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.